அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இந்த வெட் வைப்ஸ் அதிகமாக வாங்கிட்டே இருப்போம். ஏன்னா அவங்க அடிக்கடி மெஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை துடைக்கிறதுக்கு இந்த வெட் வைப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் லேடிஸ்மே வந்து மேக்கப் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வெட் வைப்ஸ்லாம் நிறையவே யூஸ் பண்ணுவோம். இந்த வெட் வைப்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் லிட்டோட தான் வரும். எதுக்குன்னா அந்த உள்ளே இருக்க வைப்ஸோட ஈரம் வந்து காஞ்சிராமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி. இந்த வைப்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வைப்ஸோட கவர் எல்லாத்தையும் எப்படி ரீயூஸ் பண்ணலாம், நம்ம வீட்டுக்கு தேவையான மாதிரி எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் 1. இப்போ நம்ம செய்ய போகிற ஐடியாவுக்கு நான் வந்து காலியான ஒரு பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது ஷேப் அண்ட் டிசைன் உங்கள்கிட்ட என்ன மாதிரி இருக்கோ அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே நமக்கு ஏற்கனவே யூஸ் பண்ணி காலியான வைப்ஸ் கவரில் அந்த மேலே இருக்க பிளாஸ்டிக் லிட்டை மட்டும் தனியாக கழட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த காலியான வைப்ஸ் கவரை பொறுத்த வரைக்கும் அதில் மேலே இருக்க லிட்டு தான் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கவர் நமக்கு தேவையில்லை, ஸோ தூக்கி போட்டுடலாம். இந்த பிளாஸ்டிக் லிட்டுமே ஒரு குட்டியான ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற டோர் மாதிரி தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்வீட் பாக்ஸில் அதோட மூடியில் இப்படி சென்டரில் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த வைப் கவர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே வந்து நம்ம ஸ்வீட் பாக்ஸோட மூடி இருக்கும் இல்லையா, அதை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து இந்த பாக்ஸையே வந்து நம்ம வந்து இந்த வைப் கவர் இருந்துச்சுல்ல அந்த மாதிரி மாற்ற போகிறோம். அதுக்காக தான் இப்போ இந்த உள்ளே இருக்க பீஸை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இப்போ இதை எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்ம அந்த வைப் மூடி இருந்துச்சு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக க்ளூ போட்டு இதில் வந்து சுற்றி வர ஒட்டி விட்டுடலாம். ஒட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொசிஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட எந்த க்ளூவாக இருந்தாலும் சரி, ஃபெவிக்விக் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து இந்த மூடியோட கார்னர்ஸில் மட்டும் கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே ஒட்டிக்கும். கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டரில் நீங்கள் நம்ம கட் பண்ணியிருக்க இடத்த பொசிஷன் பண்ணி ஒட்டி விட்டுட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து காய விட்டிங்கனாலே போதும், நல்ல க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 10 நிமிஷத்தில் ஒரு அழகான சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இது என்னவா யூஸ் பண்ணலாம் அப்படின்னா டிஷ்யூ பாக்ஸாக தாங்க. மோஸ்ட்லி இந்த ரெகுலர் டிஷ்யூஸ் எல்லாமே கவரில் இல்லைன்னா அட்டைப்பெட்டியில் தான் வரும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸை ஓப்பன் பண்ணி போட்டு வச்சுட்டு நீங்கள் வேணுங்கிறப்போ இந்த ஓப்பனரில் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதே மாதிரி டிஷ்யூ வந்து தூசி ஆகாமல் இருக்கும். கவர்லனா நம்ம ஒன்ஸ் கவரை ஓப்பன் பண்ணிட்டோன்னா மிச்சம் இருக்க டிஷ்யூலாம் வந்து ஈஸியாக தூசி ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து டிஷ்யூ பாக்ஸை மட்டும்தான் யூஸ் பண்ணுமானா கண்டிப்பாக இல்லை, நம்ம ஐடியாக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐடியா நம்பர் 2, இப்போ செய்ய போகிற ஐடியாவுக்கு உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பொருளுமே தேவைப்படாதுங்க. ஜஸ்ட் அந்த வைப் கவரில் இருக்க மூடியை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. கூடவே சின்னதாக ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்திருக்கேன். நம்ம இந்த பர்ஸ்லாம் வாங்குவோம் இல்லையா, பர்ஸு ஹேண்ட்பேக்லாம் வாங்கும்போது அதில் வந்து ஆல்ரெடி உள்ளே இருக்கும். அந்த மாதிரி ஸ்பாஞ்ச் ஒன்று என்கிட்ட இருந்துச்சு, நான் அதை தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா சின்னதாக ஒரு அட்டை கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு மூடி மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு அந்த வைப் மூடியோட பேக் சைடில் வச்சு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க விஷயம். நான் இப்போ இந்த ஸ்பாஞ்சை வந்து அந்த வைப் கவருக்கு அடியில் வச்சு தேவையான மாதிரி அதுக்கேற்ற மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து ரொம்பவே ஒரு சிம்பிளான ஆர்கனைசர்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த ஸ்பாஞ்ச் இருக்குது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா அதையுமே வந்து க்ளூ போட்டு அந்த வைப் லிட்டோட ஒட்டி விட்டுற போகிறோம். நம்ம செய்கிற இந்த ஆர்கனைசர்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து அதிகமாக காசு போட்டு அதை இதையும் வாங்கணும்னு தேவையில்லை. ஏன்னா நம்மளோட வீடியோட நோக்கமே வந்து நல்ல பொருட்களை எல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் எந்த அளவுக்கு நம்ம வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி ரீயூஸ் பண்ண முடியுமோ அப்படி தான் காமிச்சிருப்பேன். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்லி ஜீரோ காஸ்ட் ஐடியா தாங்க. இப்போ இந்த ஸ்பாஞ்ச் ஒட்டினதுக்கப்புறமா பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அந்த மூடியில் வந்து அடியில் ஒரு பேஸ் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதுவே வந்து நமக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் தான். இவ்வளோ குட்டியான ஆர்கனைசர் இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சேஃப்டி பின்ஸ், ஹேர் பின்ஸ் இதெல்லாமே போட்டு வச்சுக்கலாம். அதுலேயும் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறப்போ ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி ஹேர் பின், சேஃப்டி பின்லாம் போட்டு வச்சுருப்போம். பட் அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே போடுறப்போ அது எங்கே இருக்குன்னு தேட முடியாது. நம்ம அவசரத்துக்கு பூ குத்தணும், இல்லை வந்து ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு ஒரு பின் தேடினோம்னா சுத்தமாக கையில் கிடைக்காது. அப்போது நீங்கள் இந்த மாதிரி இது குட்டியாக ஒரு வாலெட் மாதிரி இருக்கனால இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆர்கனைஸ்டாக இருக்கும். வேணுங்கிறப்ப எடுத்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹிஜாப் பின்ஸ் கூட நீங்கள் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஐடியா நம்பர் 3, குழந்தைங்க வச்சுருக்க வீட்டுக்கு இந்த ஐடியா வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக குட்டீஸ் எல்லாமே இந்த ப்ளக் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கீழாக இருந்துச்சுன்னா அதில் கையை விட்டுறது, சுவிட்சை எப்போ பார்த்தாலும் போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறதுங்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு ரொம்பவே பயமாக இருக்கும், சுவிட்சை ஆன் பண்ணியிருக்கையில் அந்த ஹோல்குள்ளே கையை விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு வைப் கவர் இருந்தால் போதுங்க. அந்த ப்ளக்கை வந்து நம்ம கனெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஹோலை மட்டும் மறைக்கிற மாதிரி இப்போது நான் இந்த ஒரே ஒரு வைப் கவரை வந்து க்ளூ போட்டு ஒட்டி விட்டுட்டேன் பாருங்கள். இப்போது நம்ம வேணுங்கிறப்ப இதை ஓப்பன் பண்ணிக்கலாம், வேணான்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்விட்சையுமே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும். இது வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு இது ஈஸியாக திறக்கவும் தெரியாது. ஏன்னா இது கொஞ்சம் ஏர் டைட்டானது தான். வைப்ஸே வந்து ஈரம் காயாமல் இருக்கணும்னா அப்போ எந்த அளவுக்கு டைட்டாக இருக்கும்னு பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தால் அவங்களே ஓப்பன் பண்ணிக்குவாங்க. அப்பயுமே நமக்கு இது சேஃப்டி தானேங்க.
சரி, இந்த மாதிரி ஒட்டி வச்சிருக்கனால ப்ளக்கில் வந்து கனெக்ஷன் பண்ண முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் 2 பின்னாக இருந்தாலும் சரி, 3 பின்னாக இருந்தாலும் சரி, எப்பயும் போல் நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து குட்டீஸ் இருக்க வீடு தான் இல்லை, மழையில் நனையிற மாதிரி சுவிட்சு ப்ளக்லாம் வெளியில் இருக்கும் இல்லையா, அதுக்குமே இந்த மெத்தடை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஐடியா நம்பர் 4, நான் இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர் தான் எடுத்திருக்கேன். இந்த ஜிப்லாக் கவர் எல்லாமே வந்து நிறைய வந்து கடையிலையும் கிடைக்கிது, ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. இந்த ஜிப்லாக் கவர் வந்து ஏர் டைட்டாக இருக்கிறதுனால இது நிறைய விஷயத்துக்கு வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் இப்போ எடுத்துக்கிறது வந்து ஆல்ரெடி குட்டீஸோட ட்ரெஸ் வந்த ஒரு கவர் தான், கிட்ஸ் வியர்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கவர்ஸுமே நான் ஈஸியாக தூக்கி போட மாட்டேன். ஜிப்லாக் கவர்ஸ் இருந்துச்சுன்னா எதுக்காவது யூஸ் ஆகும்னு எடுத்து தான் வைப்பேன். இப்போது இந்த கவரில் வந்து நம்ம வைப்க்கு வந்துச்சு இல்லையா அந்த லிட்டு, அதை எடுத்து வந்து இந்த மாதிரி நடுவில் வந்து ஃபிட் பண்ணிக்க போகிறேன். இப்போது இந்த வைப்போட லிட்டை வந்து அந்த ஜிப்லாக் கவரோட சென்டரில் வச்சு அந்த லிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து மெல்லிசான பேப்பர் அப்படிங்கிறனால அப்படியே வந்து நம்ம கத்தி வச்சு கட் பண்ணோன்னா அடியில் இருக்க பேப்பரும் சேர்ந்து கட் ஆயிரும். அப்போ நம்ம வந்து இந்த கவரே யூஸ் பண்ண முடியாது. அதனால் சென்டரில் ஒரு ஸ்பாஞ்ச் இல்லைன்னா அட்டை ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு பிளேஸ் மட்டும் கட் ஆகி வரும். உங்களுக்கு அடியில் இருக்க பேப்பர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை கட் பண்ணதுக்கப்புறமா எப்பயும் போல் அந்த மூடியில் வந்து பேக் சைடில் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ண போர்ஷனில் அப்படியே ஒட்டி விட்டுற போகிறேன். இதை நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம எப்பயும் போல் wipes வச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். சரி, ஏற்கனவே wipes கவரில் தான் இது இருக்குதே, தேவையில்லாமல் எதுக்கு இந்த வேலை, பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் என்ன விஷயம்னா, நம்ம வாங்குகிற வைப்ஸ்க்கு வந்து எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பிளாஸ்டிக் லிட் இல்லாமல் வெறும் ஸ்டிக்கர் மாதிரி ஒரு ஓப்பன் கவர் இருக்கிற மாதிரி வைப்ஸும் வரும். இந்த பிளாஸ்டிக் லிட் கம்பேர் பண்ணுறப்போ அது வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம எல்லா டைமுமே இந்த பிளாஸ்டிக் கவரோடு இருக்க மாதிரி வாங்கிட்டு அதை தூக்கி போடுறதுக்கு நமக்கு வந்து அது வந்து அஃபோர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். அப்போ வந்து அந்த ஸ்டிக்கர் மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, ஓப்பன் வந்து அது வந்து சீக்கிரம் கம் போயிடும். அப்போ நம்ம வந்து பாதி வைப் யூஸ் பண்ணிகிட்ருக்கையிலே வந்து மிச்ச வைப்லாம் வந்து காஞ்சு போக ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் அந்த வைப்பை வாங்கி இந்த ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுட்டு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் நார்மல் டிஷ்யூ கூட இதில் வச்சுக்கலாம். நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறப்போ ஒரு டிஷ்யூ பாக்ஸ் அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா? நமக்கு தேவையான ஒரு 5ஓ 10ஓ மட்டும் இந்த மாதிரி கவரில் வச்சுட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டோன்னா நம்ம அப்பப்போ வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேங்க, இந்த வீடியோவில் நான் வந்து இந்த மாதிரி வெட் வைப்ஸோட கவரை வச்சு வீட்டுக்கு என்ன மாதிரி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி 4 சூப்பரான ஐடியாஸ் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த ஐடியா ரொம்பவே பிடிச்சிருக்கு, நீங்கள் எதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னுமே நிறைய ஐடியாஸ் இருக்குது, வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.